அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர் வந்து ஒரு டிஸ்சார்ஜ், என்ன விடுதலை செய்யுங்கன்னு ஒரு பெட்டிஷன் போட்டார். எப்படி விடுதலை செய்ய முடியும்? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, விடுதலைன்னா டிஸ்சார்ஜ் பெட்டிஷன்னு ஒரு இது சட்டத்தில். எல்லா குற்றவாளியும் கொலை பண்ணோன்னா கூட போட்டுடலாம், என்ன விடுதலை செய்யுங்க, அதுக்கப்புறம் அதை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அது மாதிரி தான் இப்போ செந்தில் பாலாஜி போட்டார், என்னை விடுதலை செய்யுங்க. நான் அப்பாவி. அப்பாவி எப்படி வரும்? அவர் அடப்பாவின்னு தான் சொல்லணும். அப்பாவின்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா 100 சொல்கிற பேர் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே பணம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றம் அவர் விட்டுருச்சு, பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு ஒன்று விட்டுருச்சு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னால், பணத்தை திருப்பி கொடுத்தாச்சு, அவர் செய்த குற்றத்துக்கு தண்டனை வேணாமல் திருப்பி வழக்கை எடுன்ட்டாங்க. பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் குற்ற இது கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. சவுக்கு சங்கரத்தில் உடனே குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சாங்கல்ல, செந்தில் பாலாஜியில் தாக்கல் செஞ்சாங்களான்னு கேளுங்க, இழுத்தடிக்கிறாங்க. வலுவான ஆதாரம் இருக்குது. பேங்க் மேனேஜருங்கெல்லாம் வந்து இது கொடுத்துருக்காங்க. அவருடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் கோடிக்கணக்கான பணம் புரண்டு இருக்குது. அப்புறம் இவர் வந்துக்கிட்டு இல்லை நான் நிரபராதி, என்னை விடுதலை செய்யுங்கன்னா எப்படி இதாகும்? அதனால் விடுதலை செய்யணும், டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு இவர் கேட்ட கோரிக்கையை நீதிபதி அல்லி அவர்கள் நிராகரித்திருக்கிறார். அது இந்த இதில் வந்து நீதிபதி அல்லி சரியான நீதியை வழங்கியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கடுத்தது கேஸ் போட்டிருக்காங்க ஓபிஎஸ், விஜய் பிரபாகரன், இவங்க ரெண்டு பேரும். அடுத்து இவர் நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில் தோத்தார்ல, தோத்த 3 பேரும் கேஸ் போட்டிருக்காங்க, எலெக்ஷன் செல்லாது அப்படின்னு. ஆனால் வாழ்த்துக்கள், கேஸ் போட்டதுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் ஒன்று சொல்லிடுறேன், இந்த ஜென்மத்துக்கு தீர்ப்பு வராது. 5 வருஷம் தானே இருப்பாங்க, 5 வருஷம் வரை தீர்ப்பு வராது. சிதம்பரம் கேஸில் இப்படி தானே பார்த்தாங்க. சிதம்பரம் தோத்தார் சிவகங்கையில், ராஜகண்ணப்பன் கேஸை போட்டார், கட்டை தூக்கி ஒழிச்சு வச்சாங்க, இதை இது பண்ணாங்க. கடைசி 5 வருஷம் முடிஞ்சு. ஸோ தோற்று போன சிதம்பரம் அவர் வந்து உள்துறை அமைச்சராக 5 வருஷம் இருந்துட்டு போயிட்டார், கேஸும் அவ்வளோதான். எவ்வளோ கேவலம் பாருங்கள். அப்போ இவங்கெல்லாம் கேஸ் போட்டுக்கிட்டு நம்பிக்கிட்டு இருக்க வேணாம். நான் சொல்கிறேன், ஓபிஎஸ்க்கு, நயினார் நாகேந்திரனுக்கு, இவருக்கு விஜயபிரபாகரன் நம்பாதீங்க, நீதிமன்றத்தில் 5 வருஷம் வரை தீர்ப்பு வராது. அதனால் ஏதோ ஒரு மன திருப்திக்காக நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு தீர்ப்பு என்பது சீக்கிரம் வராது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது கர்நாடகாவில் சட்டம் கொண்டு வராங்க. எப்படி சட்டம்னா, எல்லா ப்ரைவேட் கம்பெனியும் கன்னடத்தால் தான் எடுக்கணுமா, கன்னடத்தை கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் தான் எடுக்கணுமா. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பாருங்கள், எத்தனை வட இந்தியாக்காரவங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. வந்தாரை வாழ வைக்கும் வளமிகு தமிழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வித்தியாசம் பார்க்காம எல்லாரையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது நம்ம மாநிலம். பக்கத்து மாநிலம் வெறும் கன்னடத்திற்கு தான் கொடுக்கணும்னு சட்டம் போட்டாங்க, கொண்டு வந்தாங்க. ஒரே ஒரு கார்ப்பரேட், ஒரே ஒரு நிறுவனத்தை சேர்ந்த அந்த இவர் இருக்கார், எம்டினா அவர் தான் முதலாளி. அந்த எம்டி இந்த சட்டத்தை எப்படி உடைச்சாரு பாருங்க, அதுக்கு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ட்விட்டரில் ஒரே ஒரு இது போட்டார், என்னென்னா, பெங்களூரில் அத்தனை சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்குது, பெரிய பெரிய கம்பெனி, பல பேருக்கு வேலை வாய்ப்பு இங்கே கிடைக்குது பெங்களூரில். ஆனால் இங்கே ஆரம்பித்த கம்பெனியெல்லாம் பெங்களூர் கம்பெனி இல்லை, வட இந்தியாவை சேர்ந்தவங்க. அவங்க ஏன் பெங்களூரில் வந்து ஆரம்பித்தாங்கன்னா, இங்கே கொஞ்சம் இப்போ இதெல்லாம் கிளைமேட்டு நல்லாயிருக்கும், வசதிகள் நல்லா இருக்கும்னு ஆரம்பித்தாங்க. அவங்க நினச்சிருந்தா வட இந்தியாவில் தான் ஆரம்பிச்சிருக்கணும், தென்னிந்தியாவை சேர்ந்த பெங்களூருக்கு வந்திருக்கக்கூடாது. அப்படி வித்தியாசம் பார்க்கல, இந்தியாவை இந்தியாவாக பார்த்தாங்க. ஆனால் அந்த கர்நாடகத்தை சேர்ந்தவர்கள் அதை ஒரு தனி நாடாக பார்க்குறாங்க. காவேரி விஷயத்திலும் இப்படி தான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வேலையும் கொடுக்கணும்னு அவர் போட்டார் ட்விட்டரில், நீங்கள் கன்னடர்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுப்பேன் என்று சட்டம் போட்டிருக்கிறீர்கள், எங்களை போன்ற கம்பெனிகள் பெங்களூரிலிருந்து வெளியேற போகிறோம், நாங்கள் வந்து திறமையானவர்களை தகுதியானவர்களை தான் பண்ண முடியும், எங்களுக்கு யார் தேவையோ அவங்கள தான் சேர்க்க முடியும், நீங்கள் சொல்கிற கன்னடர்களை மட்டும் சேர்த்தா என்னுடைய வேலை வந்து மூடிட்டு போனேன் என்னுடைய கம்பெனியை, உங்கள் மாநிலத்தை விட்டு வெளியேறுகிறேன்னு போட்டார். அடுத்த நிமிஷம் சித்தராமையா நடுங்கி விட்டார். இருப்பா இருப்பா, இது மாதிரி எல்லா கம்பெனியும் போனான்னா நம்ம பெங்களூர் எத்தனை லட்சம் கோடி வருவாய் வருது தெரியுமா அரசாங்கத்துக்கு பெங்களூரில், இந்த மாதிரி உங்கள் கம்பெனிகள்னால அத்தனையும் போயிருப்பான்னு சொல்லி போட்ட சட்டத்தை நிறுத்தி வச்சுட்டாங்க. நிறுத்தி வச்சுட்டு இவங்க சொல்லிட்டாங்க, நீ இந்த சட்டத்தை போடாத, எங்களுக்கு யார் திறமையானவர்களோ அவங்கள தான் எடுப்போம், உங்கள் மாநிலத்தை உள்ள இது எடுத்தீங்கன்னா நாங்கள் இங்கே இருக்க வேண்டிய தேவையில்லை, அடுத்த கார்ப்பரேட் அடுத்த கம்பெனியெல்லாம் ஒன்றா சேர்ந்தான் கரெக்டுன்னா சட்டம் நின்று போச்சு. அதனால் கர்நாடகா அவங்களை சேர்ந்த அரசாங்கத்துக்கு சொல்கிறேன், இப்படி ஒரு இதோடு இருக்காதீங்க. ஒரு இந்திய திருநாட்டில் இருந்துட்டு வெறும் கன்னடத்தை வச்சு நீங்கள் பிழைக்க முடியுமா? எத்தனை கன்னடர்கள் வந்து வெளி மாநிலங்களில் இதாக பாதுகாப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் காவேரி பிரச்சனையிலையும் சரி, எந்த பிரச்சனையிலையும் சரி, காங்கிரஸ் ஆட்சி வந்ததுக்கப்புறம் இன்னும் பிரிவினை இது வந்து அதிகமாக இருக்கிறது. இதை மோடி அவர்கள் கவனத்தில் கொள்ளவும், இந்த காங்கிரஸ் அரசாங்கத்தை எப்படா இது பண்ணலாங்கிறத பார்த்து இவர்களை தூக்கி எறிந்தால்தான் அங்கே வந்துக்கிட்டு ஒரு தேசிய உணர்வுங்கிறது வரும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம்.